நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads எம்டிக்கு வந்து பார்த்தோன்னா இன்று வந்து பெயில் மனு கேஸ் வந்து ஹியரிங் வரப்போகுது. இதில் ஹியரிங் வரப்போகிறதுனால மக்களுக்கு வந்து இப்போவே வந்து பயம் வந்துடுச்சு. இப்போ நம்ம காலையிலே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அந்த வீடியோ போட்ட ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு கால் வருது. 10 நிமிஷத்தில் கால் வருது. நான் காலையிலே ஒரு 7 மணிக்கெலாம் ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணிட்டேன். என்னடான்னு சொல்லி பார்த்தா என்ன நடக்கும் ஏது நடக்கும் மக்கள் இப்போவே வினா. நான் நமது my v3 ads உறுப்பினர்கள் இது மாதிரி பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எப்பயுமே வீடியோ போடுறோம். சரிங்களா? எப்பயுமே வந்து பயப்படக்கூடாது. கண்டிப்பாக நமது my v3 எம்டிக்கு பெயில் கிடைக்கும், கண்டிப்பாக ஹியரிங் டேட்டு ஒன்று இந்த வாரத்தில் வரும், இல்லைன்னா அடுத்த வாரத்தில் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்த நிலையில் இன்றைக்கி ஹியரிங் டேட்டு. சரிங்களா? இந்த வீடியோ அப்லோட் பண்ணி ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு 2-3 பேர் கால் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஹியரிங் டேட்டு என்ன நடக்கும் ஏது நடக்கும் உங்களுக்கு ஏதாவது தெரியுமானா, நாம் இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சது, நாம் பதிவிட்டு வந்தோம். அது உடனேவா இப்பயவா தெரிஞ்சிடும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதை நம்ம மக்கள் வந்து நமது உறுப்பினர்கள் வந்து புரிஞ்சு கொள்ள மாட்டேன்றாங்க. நம்ம அந்த புரிதலுக்காக தான் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா? புரிதலுக்காக தான் நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். பட் வந்து அந்த புரிதலே சரியில்லாமல் போயிடுது. இதால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது நமக்கு. நான் என்ன சொன்னேன், பெயில் மனு இன்னைக்கு, அதாவது 26/9/2024 இன்று காலையில் வருது. காலையில் வந்தால் கூட நம்ம என்ன விஷயம் ஏது விஷயம்னு ஈவினிங் தான் தெரியும். சென்ட்ரலில் அட்லீஸ்ட் ஒரு 2 or 3 o'clock கூட நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போவே வந்து என்ன ஆகும் ஏதாகுன்னா நம்ம என்ன சொல்கிறது சொல்லுங்கள். பாருங்கள், நமது my v3 ads மக்கள் எவ்வளோ பரபரப்புக்கு இடையில் வந்து பாருங்கள் இருக்கிறாங்க பாருங்கள். அந்த பரபரப்புக்கு இடையில் தான் இன்றைக்கி நமது my v3 ads MD bail Sakthi Anandan bail வந்து விசாரணைக்கு வருகிறதுன்னு சொல்லலாம். அவர் பதட்டமாக இருப்பாரோ இல்லையா, ஆனால் நமது my v3 ads உறுப்பினர்கள் வந்து ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க.
சரிங்களா நண்பர்களே? ஒண்ணே ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், கடவுளிடம் வேண்டிக் கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். சரிங்களா? கண்டிப்பாக நமது எம்டி ஆரோக்கியத்துடன் நல்ல முறையில் வருவார், அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. அவரை வரவேற்க என்னென்ன வழியோ அதை தேடுங்க முதல்ல. புரியுதா? வருவாரா வரமாட்டாரா, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்களாம், எதை நீங்கள் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்கள் வர வைக்கிறதுக்கு தயாராக இருங்க, எம்டி வரவேற்க தயாராக இருங்க. புரியுதுங்களா? அதால் வந்து அவர் பரபரப்புக்காக இருக்கிறாரோ இல்லையோ, நீங்கள் பரபரப்பாக ஆகாதீங்க. ஓகேங்களா நண்பர்களே? கண்டிப்பாக வருவார். அவர் வந்தால் அவர் என்னென்ன சொல்லிட்டு போயிருக்கிறாரோ, கடைசியாக கூட ஒரு முறை சொல்லிட்டு போனார் இல்லையா, நான் வெளியே வருவதற்கு 1 or 2 month ஆகும், இருந்தாலும் நான் செய்ய வேண்டிய என்னுடைய உறுப்பினர்களுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை நான் கண்டிப்பாக வந்து செய்வேன், கண்டிப்பாக வந்து செய்வேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு. இன்றோட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90 நாள் 3வது மாதம் நோக்கி போயிட்டுருக்காரு. அடுத்த 5 வந்தால், அக்டோபர் 5 வந்தால் நமது எம்டி போயிட்டு 3 மாதம் ஆகுது. சரிங்களா? அதால் அவர் சொல்லி வச்ச மாதிரியே அவர் வந்தார்னா கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்து பார்த்து செய்ய தான் போகிறாரு. சொல்கிறது புரியுதுங்களா? அதால் வந்து நீங்கள் பரபரப்புக்கு உள்ளாகாதீங்க, யாரிடத்தையும் கேட்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து தேவைன்னா நீங்கள் யூடியூப்பில் போய்ட்டு சர்ச் பண்ணுங்கள், அல்லது நமது எம்டி பெயில் அப்டேட் வெப்சைட் வந்திருக்கு இல்லையா, அதில் போய் பாருங்கள். ஒரு பிக்சரோ அல்லது ஒரு வாய்ஸோ ஏதோ ஒன்று இருக்கும், இல்லை ஒரு அத்தாரிட்டி உறுப்பினர் பேசியிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் மற்றவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களை குழப்பிடுவாங்க. நான் அதுக்காக தான் சொல்கிறேன். அதால் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுமோ நீங்கள் அவங்க வெப்சைட்டு, நம்ம my v3 ads நிறுவனத்துடைய வெப்சைட்டுக்கு போங்க. My v3 ads website தெரியலன்னா நம்ம அதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்போம், எப்படி போகணும், எப்படி லாகின் பண்ணணும், எப்படி உள்ளே போயிட்டு பார்க்கணும், உங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் போயிட்டு தெரிந்து கொள்ளலாம். என் நண்பர்கிட்ட கேட்குறேன், என் உறவினர்கிட்ட கேட்குறேன், என் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு விஷயத்த வந்து திருச்சி தான் சொல்லுவாங்க. அதால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாரிடத்துலையும் கேட்காதீங்க, எந்த ஒரு விஷயம் கேட்காதீங்க. கண்டிப்பாக நடக்கிறது நடக்க தான் போகுது, புரியுதுங்களா? நடக்கிறது நடக்க தான் போகுது. அதால் கொஞ்சம் அமைதியாக இருங்க. எல்லாம் நல்லதுக்குன்னு நினைங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நமது எம்டி சொல்லுவார் அடிக்கடி, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். என்ன ஒன்றா கொஞ்சம் டிலே ஆகுது, அவ்வளோதான். கொஞ்சம் டிலே ஆகுது, மற்றபடி வந்து எல்லா விஷயம் நடந்தே தீரும். இந்த நேரத்தில் இந்த விஷயம் நடக்குன்னு விதி இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் சொல்லியோ இல்லை அவர்கள் சொல்லியோ இல்லை இன்னொருத்தர் சொல்லியோ மாற்ற போகிறதில்ல, சரிங்களா? அதால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நிச்சயம் நடக்கும் அப்படின்ற ஒரு மனநிலையோடு இருங்க. நிச்சயம் எல்லா விஷயம் நடக்கும், சரிங்களா? தினமும் உங்களுடைய வேலைகளை வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. வழக்கமாக போகிற வேலைகளை பார்த்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஆப்லாம் வந்து கரெக்டாக பார்த்து உங்களுடைய அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். அது நம்ம my V3 நிறுவனம் உண்மையான நிறுவனம், ஜென்யூனான நிறுவனம். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை, சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.